வணக்கம் நண்பர்களே. என்ன அப்படின்னா, நம்மளோட illamthedikalvi அந்த ஆப்பில் வந்துட்டு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், மெசேஜ் ரிசீவ் ஆகிட்டுருக்கு, மெயிலை செக் பண்ணுங்கள், மெசேஜை பாருங்கள், புதன்கிழமை கன்ஃபார்மாக எக்ஸாம்ட்டு. ஆனால் நிறைய பேருக்கு என்ன டவுட்டுன்னா, இன்ன வரையும் எந்த வித மெயிலும் வரல, நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க உண்மையான தகவல். கிட்டத்தட்ட Mail வந்துடும், இன்னும் ஒரு கொஞ்சம் நேரத்துலையாவது காலையிலக்குள்ளேயாவது கட்டாயம் வந்துடும். ஏன்னா எதுவுமே உண்மை இல்லாத தகவலை நான் கட்டாயம் சொல்ல மாட்டேன். கன்ஃபார்மாக அது ஓகே அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த தகவலை நான் பகிர்வேன். உங்களுக்கு கட்டாயம் நாளைக்குள்ளே நான் அதுதான் மெயில்லையும் அங்கே மெசேஜ்லேயுமே நான் அதுதான் சொல்லியிருப்பேன். நாளைக்குள்ளே எல்லாருக்குமே மெசேஜ் நாளைக்கு நைட்டு வரையும் கூட வரும். யாரும் வரலனாலும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் அழுத்தி சொல்லியிருப்பேன். ஆனால் வந்துட்டு திரும்பவும் நிறைய பேருக்கு வரல அப்படிங்கிறது நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க அப்படிங்கிறீங்க. உண்மையாலுமே வெயிட் பண்ணுங்கள், இது உண்மையான தகவல் தான் முழுக்க முழுக்க. கொஞ்சம் தாமதமானாலும் கட்டாயம் Mail மெசேஜ் வரும். நீங்கள் மெயிலை செக் பண்ணுங்கள், மெசேஜை பாருங்கள், குரூப்பில் அப்டேட்டாக இருங்க. இப்போ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, எல்லாருமே இந்த itk ஆப்பில் மைய செயல்பாட்டு அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக நம்ம ஃபில் பண்ணியிருப்போம். நம்ம சேனல் எப்படி ஃபில் பண்ணுறதுங்கிற மெத்தட் போட்டிருப்பேன். அதில் நிறைய பேர் வந்துட்டு இந்த புகைப்படம் பதிவேற்றதெல்லாம் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எரராக வருது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அதில் அப்டேஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ்லாம் கரெக்ட் வச்சு அதில் வந்துட்டு க எரராக உள்ளவங்க லிஸ்ட்லாம் வெளியிட்டாங்க. அவங்க மட்டும் அதில் கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மைய செயல்பாட்டு அறிக்கையை முடிக்காதவங்க தயவு செய்து இன்னைக்குள்ளே முடிச்சிருங்க. அதில் வந்துட்டு இந்த இல்லம் தே தேடி கல்வியில் தொடர விருப்பமா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு ஆப்ஷன் கேட்கும். அதில் வந்து கட்டாயம் ஆம்னு சொல்லி கொடுங்க, தவறுதலாக கூட இல்லைன்னு சொல்லி கொடுத்துறாதீங்க, ஆம்னு சொல்லுங்கள். அந்த செய மைய செயல்பாட்டு அறிக்கை யாராவது ஃபில் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஃபில் பண்ணிவிடுங்க, அன்னைக்குள்ளே ஃபில் பண்ணிவிடுங்க. அது ரீசெண்டாக அதுக்கு நிறைய டைம் கொடுத்தாச்சு. அதை ஃபில் பண்ணாதவங்க அதோட அக்கௌண்ட் இன்ஆக்டிவ் ஆகிடும், அதாவது அவங்களோட யூசர் ஐடியாவே எடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் அந்த மைய செயல்பாட்டு அறிக்கை நீங்கள் ஃபில் பண்ணலை அப்படின்னா தயவு செஞ்சு அதை ஃபில் பண்ணிவிடுங்க. ரொம்ப டைம் கொடுத்தாச்சு, இன்னமும் பண்ணாமல் வச்சுருக்கீங்க, அதனால் இன்னைக்குள்ளே பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிற தகவல் எல்லாமே கன்ஃபர்மேஷன் இல்லாமல் சொல்ல மாட்டேன். அதனால் சொல்கிறாங்க பொய்யா இருக்குமோ அப்படிலாம் நினைக்க வேணாம். எல்லாமே முழுக்க முழுக்க உண்மை தான். இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.